வணக்கம் மக்களே, பான் கார்டு குறித்து அனைவரும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பான் டூ பாயிண்ட் ஜீரோ திட்டத்தின் மூலம் மேம்படுத்தப்பட்ட மற்றும் பாதுகாப்பான புதிய பான் கார்டுகள் இந்தியாவில் பயன்பாட்டுக்கு வர இருக்கின்றன. அந்த வகையில் தற்போது நாம் பயன்படுத்தி வரும் பான் கார்டுகளை ஆன்லைன் வாயிலாகவே நாம் புதிய பான் கார்டுகளாக புதுப்பித்துக் கொள்ள முடியும். இந்தியாவில் பல்வேறு சேவைகளையும் மத்திய அரசு நவீன தொழில்நுட்பங்களுக்கு ஏற்ப அப்டேட் செய்து டிஜிட்டல் மயமாக்கி வருகிறது. அந்த வகையில் அண்மையில் மத்திய அரசு பான் டூ பாயிண்ட் ஜீரோ என்ற திட்டத்தை அறிமுகம் செய்தது. இந்த திட்டத்தின் கீழ் நாம் நம்முடைய பான் கார்டுகளை அப்டேட் செய்து கொள்ள வேண்டும். பான் டூ பாயிண்ட் ஜீரோ திட்டத்தின் மூலம் புதிய பான் கார்டை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த புதிய பான் கார்டில் கியூஆர் கோட் இடம்பெற்றிருக்கும். அது தவிர நம்முடைய தகவல்கள் அனைத்தும் மிகவும் பாதுகாப்பான முறையில் இதில் பராமரிக்கப்படும் என மத்திய அரசு தெரிவிக்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் நாம் இலவசமாக புதிய பான் கார்டு பெறலாம். இதற்கான அனைத்து கட்டணங்களையும் அரசே ஏற்றுக்கொள்ளும். பான் கார்டு தகவல்கள் திருடப்படுவதை தடுக்கும் விதமாக மத்திய அரசு இந்த புதிய திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. இதில் கியூஆர் கோட் இடம்பெற்றிருக்கும் என்பதால் ஒருவருடைய தகவல்களை திருடுவது கடினமானதாகிவிடும் என சொல்லப்படுகிறது. இதனால் நம்முடைய பான் எண் மற்றும் பான் கார்டை கொண்டு நடத்தப்படக்கூடிய மோசடிகள் அனைத்தும் தடுக்கப்படும். ஒரு நபருடைய பெயரில் போலியான பான் கார்டுகள் உருவாக்குவது கடினம் என்பதால் இது கூடுதல் பாதுகாப்பு நிறைந்தது என அரசு கூறுகிறது. எனவே பொதுமக்கள் தங்கள் பழைய பான் கார்டுகளை புதுப்பித்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இதற்கு என்எஸ்டிஎல் இணையதளத்திற்கு செல்ல வேண்டும். இதில் உங்களின் பான் எண், ஆதார் எண் மற்றும் பிறந்த தேதி ஆகிய தகவல்களை உள்ளீடு செய்ய வேண்டும். விவரங்களை மீண்டும் ஒரு முறை சரிபார்த்து சப்மிட் செய்ய வேண்டும். இதனை அடுத்து உங்களின் விவரங்களை சரிபார்த்து இணையதளம் மீண்டும் காண்பிக்கும். இப்போது சரிபார்ப்பினை அங்கீகரிக்க ஓடிபி கேட்கப்படும். உங்களுக்கு வந்த ஓடிபியை நீங்கள் உள்ளிட வேண்டும். Agree to the terms and conditions என்பதை கிளிக் செய்தால் அடுத்த பதினைந்து நிமிடங்களில் உங்களின் புதிய பான் மின்னஞ்சல் முகவரிக்கு வந்துவிடும். பான் அட்டையாக வேண்டும் என நினைப்பவர்கள் அதற்கான கட்டணத்தை செலுத்தினால் பதினைந்து நாட்களில் புதிய பான் கார்டு வீடு தேடி வரும். என்எஸ்டிஎல்லுக்கு மாற்றாக யூடிஐஐ டிஎஸ்எல் இணையதளத்திற்கு கூட செல்லலாம். அதிலும் மேலே கூறிய நடைமுறைகளை பின்பற்றப்படும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கியூஆர் கொண்ட பான் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா வர இருக்கு. ஸோ உங்களோட தகவல்களை எதையும் பார்த்தீங்கன்னா திருட முடியாது. ஸோ இந்த காலகட்டத்தில் நிறைய முறையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட தகவல்களை திருடிட்டு தான் இருக்காங்க. ஸோ வந்து அதெல்லாம் தடுக்கிற வகையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேன் கார்ட்லேயே கியூஆர் கோடை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ண வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.